Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊட்டி போகக்கூடிய ரோட்டில் வந்துட்டு 14th hairpin bend, அதாவது 14வது கொண்டை ஊசி வளைவில் இங்கேருந்து ஊட்டிக்கு ஒரு 21 கிலோமீட்டரு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 12:30 மணி. இந்த நேரத்தில் வந்துட்டு வெயில் லைட்டாக அடித்தாலும் அதே நேரத்தில் வந்துட்டு எங்கே சுற்றி பார்த்தாலும் மிஸ்ட்டும் இருக்குது. இந்த வெயிலுக்கும் அதே நேரத்தில் இந்த பனிக்கும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. ஊட்டியில் இது போல் நிறைய ஸ்பாட் இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே நின்று ரசிக்கலாம். நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக வண்டியை நிறுத்தியிருந்தோம். அந்த இடத்துலையுமே வந்து ஊட்டியோட ஃப்ரெஷ் தேயிலையில் அழகான ஒரு டீயை சூப்பராக குடித்தோம். சுற்றி எங்கே பார்த்தாலும் மலை, மலையில் பனி, பனியை சுற்றி தேயிலை தோட்டம்னு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் நின்று இயற்கையை அழகாக ரசிக்கிறது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு விஷயங்க. நான் இப்போ காட்டிகிட்டு இருக்குது நம்ம அந்த 14வது கொண்டை ஊசி வளைவு. வண்டிகள் எல்லாமே மேலே ஏறிக்கிட்டு இருக்கு, மேலே இருந்து இறங்குற வண்டிகளும் இறங்கிட்டு இருக்கு. ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதே போல் ஊட்டியில் நீங்கள் ரசித்த ஒரு அருமையான இடங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்கள் மனசில் தோன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் arabignaniyar நான்.
நம்ம MPM Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.